கடகராசிக்காரர்கள் தான் என்னோட ஃபேவரட், ஆல் டைம் ஃபேவரட் கடகராசிக்காரர்கள், விருச்சிகராசிக்காரர்கள், இந்த மாதிரிலாம். ஸோ நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க, முக்கியமாக இப்போல்லாம் லேட்டஸ்ட்டாக கன்னிராசி, அது பாக்கிய சனி என்று அழைக்கப்படுகிறார். 9ஆம் வீட்டு சனி பாக்கிய சனி. சனியோடு சேர்ந்த உங்களுக்கு வேற என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 11க்குரிய சுக்கிர பகவான் உச்சமானதுனால 12இல் இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை அவரும் பார்க்கிறார். 4 கூடியவன் உச்சம் பெறுகிறான். குரு பகவான் 7ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா உங்களுக்கு ரண ருண ரோக சத்துருஸ்தானம். உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த தமிழ் புத்தாண்டு, கடகராசிக்காரர்களா சார்? கடகராசிக்காரர்கள் தான் என்னோட ஃபேவரட், ஆல் டைம் ஃபேவரட் கடகராசிக்காரர்கள், விருச்சிகராசிக்காரர்கள், இந்த மாதிரிலாம். ஸோ நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க, முக்கியமாக இப்போல்லாம் லேட்டஸ்ட்டாக கன்னிராசி. ராசிகளில் ஒரு ஒருத்தர் ஒரு ஆர்மி, கடகராசிக்கார ஆர்மி. நீங்கள்லாம் உங்களுக்கு என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, கடகராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பலன்கள் விசுவாசுக வருடம் எப்படி பிறக்கிறது என்றால், உங்களுக்கு பிடித்திருந்த பெரிய வியாதி, பீடித்திருந்த பெரிய பிரச்சனை விடுபட்டு விட்டது. என்ன? அஷ்டம சனி. அஷ்டம சனி கஷ்டங்களைத்தான் தருவார். 8இல் இருந்த சனி விடுபட்டு 9ஆம் வீட்டுக்கு போயாச்சு. திரிகோண பலம் பெறுகிறார் சனி. சனி 9ஆம் வீட்டிற்கு சென்றவர் என்ன செய்கிறார்? 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் அது பாக்கிய சனி என்று அழைக்கப்படுகிறார். 9ஆம் வீட்டு சனி பாக்கிய சனி. சனியோடு சேர்ந்த உங்களுக்கு வேற என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனியோடு சேர்ந்த, புதனோடு சேர்ந்த, ராகுவோட சேர்ந்த அத்தனை பேரும் 9ஆம் வீட்டில் இருக்காங்க. இதுல 2 கூடிய சூரியன் உச்சம் பெற்று உங்களுக்கு 10ஆம் வீட்டில் இருக்கிறார். 10லே ஒரு பாவி இருந்தார் சொல்றோம். 10ஆம் வீட்டிலே 2 கூடிய தனாதிபதி. அப்ப தனகாரகன் தொழில்ங்கிற இடத்துல போய் உச்சம் அடைகிறான். தொழிலால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் கிடைக்க போகுது, தொழில் விருத்தி அடைய போகிறது, நிறைய சம்பாதிக்க போறீங்க. இந்த தொழிலேருந்து இவ்வளோ லாபம் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, பயங்கர லாபம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தொழில் பிச்சுக்கிட்டு ஓடுது, என்னால் மேனேஜ் பண்ண முடியல, கடை பயங்கரமாக டெவலப் ஆயிடுச்சு போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு 2 குடையவன் 10ஆம் வீட்டில் உச்சம் வேற போறான். அப்போ 2னா படிப்பு. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, தகுதி தேர்வுகள்லாம் பண்ணுவாங்க. தகுதி தேர்வுகள் இந்த மாதிரி, இந்த தகுதி தேர்வுகள் நான் பண்ண இது நம்ம ஐஏஎஸ் எழுதுறது, ஐபிஎஸ் எழுதுறது, டிஎன்பிஎஸ்சி எழுதுறது, ஜிட் தேர்வு எழுதுறது, கேட் தேர்வுகள் எழுதுறது போன்ற நுழைவுத் தேர்வு, அதாவது படிப்புக்காகவும் அதான். அதே மாதிரி நீங்கள் வந்து வேலை ஏதாவது உயர் பதவி, சில பேர் ப்ரொமோஷன் எக்ஸாம் 6 சிக்மா எழுதணும், பிளாக் பெல்ட் எழுத போகிறீங்க, எல்லாம் உங்களுக்கு டெவலப் ஆகும். சிம்மராசிக்காரர்களுக்கு, இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த சிம்மத்தில் இருக்கக்கூடிய இந்த சூரிய கேது, வரப்போகின்ற கேது, 2ஆம் இடத்து கேது தர்ம சங்கடங்களை உண்டாக்க போகிறார். ஆன போதும் 2 கூடிய உச்சம் என்பதால் 10ஆம் வீட்டில் உச்சம் என்பதால் தொழில் பறக்க போகுது. சரி, வருடத்தின் பிற்பகுதி எடுத்துப்போம். ராசியிலேயே இருக்கக்கூடிய செவ்வாய் ரொம்ப நாளாக இருக்க போறார். 4-5 மாதங்கள் செவ்வாய் ராசியிலே தான் இருக்க போறார்.
சுக்கிரனும் அப்படிதான் 4-5 மாதங்கள் உங்களுக்கு வந்து இதில் தான் இருக்க போறார், இதில் மீனத்தில் தான் இருக்க போறார். அப்போ 4-5 மாதங்கள் மீனத்திலே இருக்கக்கூடிய உச்சம் பெற்ற சுக்கிரன், ராசியிலே இருக்கக்கூடிய செவ்வாய், இவர்கள் எல்லாருமா சேர்ந்து மிக அற்புதமான பலன்களை தருகிறார்கள். 4, 11 கூடிய சுக்கிரன் உச்சமடைகிறார். வீடு மாடு மனையெல்லாம் வாங்குவீங்க, நிறைய இடம் ஏக்கர் கணக்கில் லேண்டெல்லாம் வாங்குவீங்க. இந்த கடகராசிக்காரர்களுக்கு 5 கூடிய யோகாதிபதி செவ்வாய் உடம்புல இருக்கிறதுனால நீங்கள் வந்து லேண்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வாங்கலாம். ஒன்று. ரெண்டாவது, 4, 11 கூடிய சுக்கிர பகவான் உச்சமானதுனால எத்தனை லேண்டு வேணால் நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு அரை கிரவுண்டு ஆசைப்பட்டேன் குருஜி, பட் ஆனால் எனக்கு இப்போ வந்து அங்கே போகும்போது தான் எனக்கு தெரிஞ்சது, எங்கள் அப்பா அவருடைய பிஎஃப் பணம்லாம் கொடுத்து எனக்கு 2 லேண்டாக வாங்கி கொடுத்துட்டாரு, இப்போ நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம் போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும். ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து இந்த லேண்டு விஷயங்களில் சீக்கிரம் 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 வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் இந்த பீரியடில் பண்ணுங்கள். மாதம் இவ்வளோ அமௌண்ட்டை நம்ம ஒதுக்கி வைக்கணும், சேர்ந்தாப்புல ஒரு 5 மாதம் இருந்தால் அந்த இடத்த வாங்கிடலாம், அப்படி வாங்கிடலாம், அப்படி வாங்கிடலாம் போன்ற எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு நிறைய வரும். நிலம் வாங்குதல் அப்படிங்கிறது ஒரு கனவு நிறைய பேருக்கு, ஆனால் அது ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாகவே இந்த மாதம் உங்களுக்கு அமையும். அதே மாதிரி வருடத்தினுடைய துவக்கத்திலேயே 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவானால் மங்கள சத்தங்கள் வீட்டில் கேட்கும். எப்போ பார்த்தாலும் சுபகாரியங்கள், மங்கள சத்தங்கள், தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணுறது, அக்காவுக்கு கல்யாணம் பண்ணுறது போன்ற எது எதெல்லாம் வந்து வீட்டில் சுபகாரியங்களோ அதெல்லாம் நடக்கும். கிரகப்பிரவேசம், குழந்தைக்கு இது ஊட்டுறது, சோறு ஊட்டுறது, இந்த முதல் வித்யாபியாசம் பண்ணுறது போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். உங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் பண்டிகை சத்தங்களாகவே இருக்கும். 12இல் இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை அவரும் பார்க்கிறார். 4 கூடியவன் உச்சம் பெறுகிறான். அதே நேரத்தில் குரு பகவானும் 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ உயர்கல்வி கன்ஃபார்மாக உங்களுக்கு கிடைக்கும். எங்கேயாவது நீங்கள் படிக்கிறீங்க, நீங்கள் வந்து ஃபாரின் போய் படிக்கணும், ரஷ்யா போய் படிக்கணும், நீங்கள் அமெரிக்கா போய் படிக்கணும், அது பண்ணணும் இது பண்ணணும், எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நிறைவேறும். அதே மாதிரி குரு பகவான் 7ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா உங்களுக்கு ரண ருண ரோக சத்துருஸ்தானம். ரோக சத்துருஸ்தானம் அப்போ வியாதி கடன் கஷ்டம் போன்றவை இல்லாமல் போகின்ற தன்மை. எதெல்லாம் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து வியாதி கடன் கஷ்டம்னு நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு உங்களை பிடித்திருந்த தீரா வியாதி எதுக்குன்னே தெரில குருஜி, ஜாயிண்ட் டு ஜாயிண்ட் பெயினாகவே இருக்குது, எனக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் வயிறு ஸ்ட்ரக்கப் ஆகிடும். சில பேருக்கு எதுக்குன்னே தெரியாது, வயிறு ஸ்ட்ரக் ஆகிட்டே இருக்கும். அந்த ஸ்ட்ரக்கான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சரியாகும். அதே மாதிரி உங்களுக்கு இவர் தரும் பலன்களாக, குரு தரும் பலன்களாக உங்களுடைய 9ஆம் வீட்டை பார்க்கிறார். அதாவது உங்களுக்கு 8ஆம் வீடு. கத்தி போய் வாலு வந்தது டும் டும் டும்னா அந்த மாதிரி கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி போய் அஷ்டம ராகு வந்துட்டார். கத்தி போய் வாலு வந்ததுங்கிற மாதிரி தான். ஸோ ஏன்னா 2ஆம் வீட்டத்தில் இருக்கக்கூடிய கேது, 8ல் இருக்கக்கூடிய ராகு, இவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து உங்களை என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 கேது 8 ராகுவுமா சேர்ந்து உங்களுடைய ஆக்சிடென்டல் பீரியடை உருவாக்குறாங்க. தேவையில்லாத வண்டியை எடுத்துகிட்டு போய் இடிக்கிறது, அல்லது வந்து வண்டி ஓவர்டேக்கிங் பண்ணுறது, ஸ்பீடாக போகிறது, போகிற காசியஸ் எல்லாத்தையும் ஒரு எச்சரிக்கை இல்லாமல் நடந்துக்கிறது போன்ற விஷயங்களெல்லாம் உங்களுக்கு உண்டு பண்ணுகிறார்கள். ஸோ கடகராசிக்காரர்கள் மிகுந்த ஜாக்கிரதையோடு கொண்டு வண்டி ஓட்டுறதுல ஜாக்கிரதையாக இருக்கணும். அதான் முக்கியமான விஷயம். 8ஆம் வீடு என்பது அசையா சொத்து. அசையா சொத்துல அந்த ராகு பகவான் வரும்பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சொத்துக்களை பிளட்ஜ் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டாகும். பொதுவாகவே சனிப்பெயர்ச்சி உங்களை விட்டு விடுதலையாகி 9ஆம் வீட்டுக்கு போயிருந்தாலும், அதே மாதிரி குரு உங்களுக்கு 12ஆம் வீட்டில் இருந்திருந்தாலும் அடுத்த வருடம் தான் உங்களுக்கு மாபெரும் சிறப்புன்னு சொல்லலாம். இந்த வருடம் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கிற கடகராசிக்காரர்கள் அடுத்த வருடமெல்லாம் டாப் கியரில் இருப்பீங்க. காரணம் என்னன்னா, சனி உங்களுக்கு குரு வந்து உச்சம் பெறுகிறார் கடகத்தில். அடுத்த வருடம் 2026 பலன்லாம் நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமான பலனாக இருக்கும் இந்த சனி பயிற்சி, அந்த குரு பயிற்சி எல்லாமே எடுத்துக்கலாம். ஸோ சனி 10ல் இருப்பார், உங்களுக்கு குரு உடம்புல இருப்பார். அப்போல்லாம் மாபெரும் விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இருந்தாலும் இந்த வருடம் நீங்கள் அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து குரு வந்து என்ன தருகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 9ஆம் இடத்தை பார்ப்பதால் அதிர்ஷ்டங்களை உண்டாக்கி அதுக்கான ஃபீட்ஸ் கொடுத்துட்டே இருப்பார். அதுக்கான விதைகளை போட்டுட்டே இருப்பார். ஒரு படம் எடுக்க போகிறீங்க, ஒரு விதையை போட்டு வைப்பார். நீங்கள் அன்னைக்கு எடுக்கிறப்ப பார்த்துக்கலாம், ஆனால் இப்போதைக்கு ஒரு விதையை போட்டு வைப்பார். அது ஒரு காலத்தில் ஒரு கண்ணு காது மூக்கு வச்சு ஒரு வடிவம் பெற்று உங்களுக்கு ஒரு படமாக வரும் பொழுது அந்த கதையை பார்க்கலாம். ஆனால் அது வரைக்கும் நீங்கள் வந்து it's an investment is a investment போன்ற விஷயங்கள் எல்லாம் பண்ணுவார். அதே மாதிரி உங்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு இருக்கிற தனிப்பட்ட சிறப்பே என்னன்னா, 2 கூடிய சூரியன் உச்சம் பெறுவதால் அவைத்தலைமையை பெறுவீர்கள். அவைத்தலைமை உங்களை கேட்காம எதுவும் நடக்காது. நீங்கள் தான் எல்லாம், உங்களை கேட்காம நடக்காது, நீங்கள் முடிவு பண்ணுறது தான் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். கடகராசிக்காரர்கள் தமிழ் புத்தாண்டு நாள் மிகுந்த பெரிய பெரிய சிறப்புகளெல்லாம் அடைய போறீங்க. ஹாப்பியாக இருக்க போறீங்க, ஜாலியாக இருக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் அப்படின்னா போதும், கிளிக் பண்ணீங்கன்னா எங்கள் வாசல்ல வந்து இறங்கிடலாம். ஸ்ரீமடம் அங்கே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் பங்கு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.